ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
சொல்லுங்க.
யுவராணி, கோவை சிங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுடலைமுத்து சரக்கு ஓட்டுநராக சரக்கு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறார். இவர் அப்பகுதியில் அவரது ஆட்டோவில் சென்று கொண்டிருந்த போது அந்த வழியாக காரில் வந்த நான்கு பேர் தாறுமாறாக ஓட்டிக்கொண்டிருந்து ஓட்டிக்கொண்டு சாலையில் சென்ற மற்ற வாகனங்களின் மீது மோதுவது போல் சென்றிருக்கிறார்கள். இதை பார்த்த அந்த சரக்கு ஓட்டுநர் சுடலைமுத்து ஏன் இவர் செய்கிறீர்கள் என கேட்டிருக்கிறார். அப்போது அந்த நான்கு பேரும் மது போதையில் அந்த சுடலைமுத்துவை தகாத வார்த்தையால் பேசியதோடு கேள்வி எழுப்பிய சுடலைமுத்துவையும் இரும்பு கம்பியால் தலை மற்றும் முகத்தில் பலமாக தாக்கிவிட்டு செல்ல முயன்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் சுடலை முத்து அவர்களின் காரை மறிக்க முயன்றிருக்கிறார். அப்போது அவரது காரின் கழு அவர் அவர்கள் கழுத்தை பிடித்து தரத்தரவென காரில் இழுத்துக் கொண்டு சாலை நடுவே இருந்து தடுப்பு மீது தடுப்பு சுவர் மீது மோதி கொலை செய்ய முயன்றிருக்கிறார் முயன்றதாக கூறப்படுகிறது. அந்த குடும்ப ஆசாமிகள் நான்கு பேரும் சுதா இதனிடையே அந்த சுதாரித்து கொண்ட சுடலைமுத்து காரிலிருந்து கையை தட்டிவிட்டு நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார். அவரை மீட்டு அருகில் வந்தவர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அங்கு அவருக்கு தலை தலை மற்றும் முகத்தில் உட்பட எட்டு இடங்களில் தையல் போட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக தெரியப்படுத்துகிறது. இந்த நிலையில் மதுபோதை ஆசாமிகள் சுடலைமுத்து காரை இழுத்து செல்லக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகளானது தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சிகளை பொறுத்தவரை தரத்தராக இழுத்து செல்வதும் அந்த சுடலைமுத்து அந்த அந்த காரை மீது விழுந்து விழுவதும் என இரண்டு சிசிடிவி காட்சிகளானது வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக திருவாரூர் காவல்துறையில் புகார் அளிப்ப சுடலைமுத்து புகார் அளிப்பதாக தற்போது தெரிவித்திருக்கிறார். அந்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும் என அவர்கள் அவர் தெரிவித்திருக்கிறார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன். அரக்கோணம் அருகே டாஸ்மாக் கடையை அகற்ற